சேலம் மாவட்டத்தில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருகிறது. அடிக்கும் வெயிலில் மனிதர்களே சோர்வடைந்து வீடுகளில் முடங்கி கிடக்கும் சூழ்நிலையில் வாய்விட்டு எதையும் சொல்ல முடியாத விலங்குகளின் பாடு படு திண்டாட்டமாக இருக்கிறது. ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காடு செல்லும் மலைப்பாதையில் இருக்கும் நூற்றுக்கணக்கான குரங்குகள் குடிக்க தண்ணீரின்றி தவிக்கும் நிலை உள்ளது. இருபது கொண்டை ஊசிகள் கொண்ட அழகான மலைப்பாதையில் குரங்குகளின் தாகம் தீர்க்க வனத்துறை தன்னார்வலர்கள் உதவியுடன் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தொட்டிகளை அமைத்துள்ளது. இந்த தொட்டிகளில் ராகேஷ் என்ற இளைஞர் நாள்தோறும் நாற்பது லிட்டர் முதல் ஐம்பது லிட்டர் வரை காலை நேரத்தில் தண்ணீரை நிரப்பி வருகிறார். வனத்துறை சோதனைச் சாவடி அருகே தண்ணீரை பிடிக்கும் இவர் இருசக்கர வாகனத்தில் சென்று அனைத்து தொட்டிகளிலும் நீரை நிரப்புவதுடன் அதிலுள்ள குப்பைகளையும் சுத்தம் செய்து சேவையாற்றி வருகிறார்.
டெய்லி என் ஃப்ரெண்ட்ஸோடு ஏற்காடு அடிவாரத்துக்கு வாக்கிங் வருவோம். ஸோ நிறைய ஒரு வருஷம் ஃபுல்லாக வருவோம். வின்டர், சம்மர் இந்த மாதிரி எல்லா டைம்லேயும் வருவோம். ஸோ அப்போ சம்மரில் வந்து நான் அதிகமாக அப்சர்வ் பண்ணது என்ன அப்படின்னா, நமக்கு நமக்கு ஹியூமன்ஸ்க்கே வந்து நிறையா தாகம் எடுக்கும். ஸோ நமக்கு வந்து வாட்ரு தேவை அப்படின்னா நமக்கு நிறைய சோர்ஸ் இருக்குது. வெளியே நம்ம ஏதாவது கடையில் வாங்கிக்கலாம், இல்லை வீட்டில் குடிச்சிக்கலாம், அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இங்கே ஹில்ஸில் வாக்கிங் வரும்போது நான் அப்சர்வ் பண்ணது என்ன அப்படின்னா, நிறைய மங்கீஸ்க்கு வந்து வாட்டர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே பார்க்கும்போது நேச்சுரலாக ஏதாவது வாட்டர் வந்தால் தான் உண்டு. இங்கே வந்து ஆல்ரெடி ஏதோ ஒரு தன்னார்வலருக்கு வந்து இங்கே தொட்டி ஒவ்வொரு இடத்துல இது பண்ணி கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் அதில் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் வெறும் குப்பையாக தான் இருந்துச்சு.
வருடந்தோறும் கோடை காலங்களில் நூறு நாட்களுக்கு இந்த சேவையை செய்து வருவதாக கூறும் இளைஞர் ராகேஷ் மூன்றாவது வருடமாக இந்த சேவையை தொடர்ந்து செய்து வருகிறார். நடப்பாண்டில் அறுபத்தி மூன்றாவது நாளாக தொடர்ந்து குரங்குகளின் தாகத்தை தணித்து வரும் இளைஞர் ராகேஷ் ஏற்கனவே ஏற்காடு மலைப்பாதையில் குவியும் பிளாஸ்டிக் மற்றும் பாட்டில் கழிவுகளை சேகரிக்க பாட்டில் வடிவிலான குப்பை தொட்டியை அமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒவ்வொரு வருஷமும் சம்மர் டைம் வந்து ஒரு ஹண்ட்ரட் டேஸ் கண்டினியூஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணேன். என்னோட டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணது வந்து மார்ச் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹண்ட்ரட் டேஸ் கண்டினியூஸாக. ஸோ டெய்லி மார்னிங் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் வந்து ஒரு பத்து பன்னெண்டு தொட்டி வரைக்கும் வரும். அந்த தொட்டிக்கு ஃபுல்லாக வாட்டர் ஃபில் பண்ணிட்டு அந்த ஐம்பது லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு தான் நான் போவேன்.
உணவின்றி சில நாட்கள் இருக்க முடிந்தாலும் தண்ணீரின்றி சில மணி நேரம் கூட தாக்குப்பிடிக்க முடியாது. குறிப்பாக சுட்டெரிக்கும் வெயிலால் எங்கும் நிறை வெப்பம் சூழ்ந்த இந்த தருணத்தில் இளைஞர் ராகேஷ் செய்யும் இந்த சேவை சமூக ஆர்வலர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. சேலத்திலிருந்து குணசேகரன் விஜயகுமார்.